அனைவருக்கும் வணக்கம். நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் இன்றைக்கி கொடுத்த வந்து சார்ட் வந்து இதுதான். இன்றைக்கி நம்ம ஒரு சிறப்பான ஒரு வீடியோவும் கொடுத்துருந்தோம். இதில் எண்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்று அறுபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு எழுபத்தி மூணு இருபத்தெட்டு அப்படின்னு சொல்லி நம்ம ஃபோர் டிஜிட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி ரிசல்ட் வந்து நைன் டபுள் டூ த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு நைன் டபுள் டூ சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ரிசல்ட் வந்திருக்கு. இதில் இன்றைக்கி என்ன கொடுத்தோம்னு கேட்டிங்கன்னா எட்நூற்றி இருபத்தி ஆறு ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபோர் டிஜிட்டும் சிக்ஸ் டூ டபுள் எயிட்டுங்கிற மாதிரி ஃபோர் டிஜிட்டும் கொடுத்துருந்தோம். இது எல்லா நம்பர்லேயுமே நமக்கு காமனாக கிடைக்கக்கூடிய எண் வந்து இருபத்தெட்டு எண்பத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கி ரிசல்ட் வந்து அதிலே இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு அறுபத்தி ரெண்டுங்கிற மாதிரி ரிசல்ட் வந்துருச்சு. அதனால் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆல் போர்டு வந்து ரெண்டு நம்பர் தான் கொடுத்துருந்தோம், எட்டு அல்லது ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ரெண்டு வந்து இன்றைக்கி நல்ல ஒரு மாசான ஹிட்டாக இருக்குது. அதுலேயே வந்து நம்ம இன்னொரு கண்டினியூ வீடியோவும் போட்டிருந்தோம். அதில் கொடுத்துருக்கக்கூடிய ஆறு டிஜிட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் டிஜிட் வந்து கொடுத்துருந்தோம். அதுலேயுமே சேம் நம்பர் வந்து ரெண்டுங்கிற நம்பர் வந்து மேஜராக வந்து இன்றைக்கி ப்ளே ஆகிருக்கு. இது வந்து நம்மளோட குரூப்போட ஐக்கானு let's discuss அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஐக்கான். இதை நீங்கள் பாருங்கள். ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி சேனலில் கொடுத்துருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான விஷயம். Thank you friends.